அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து சூப்பரான ரெக்யூர்மெண்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மார்க் அடிப்படையில் இருந்து வேலை. இது வந்து பார்த்தா ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கிறது. நோ எக்ஸாம். இது வந்து பார்த்தா இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் கிடையாது. மெரிட் லிஸ்ட்டில் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ஃபீஸ் வந்து பார்த்தா S C, S T, P W D and all women இவங்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. அப்ளை பண்ணுறது ஆன்லைனில் தான். லா அப்ளை பண்ணுறதுக்கான last date ninth January two thousand twenty. இது வந்து Tamil நாட்டில் இருக்கிற மேல் அண்ட் ஃபீமேல் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். வாங்க நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே போகலாம். நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்பதை செலக்ட் பண்ணுங்கள். உடனுக்குடன் இந்த வீடியோவை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து பார்க்கலாம், சவுத் வெஸ்டர்ன் ரயில்வேலேருந்து railway recruitment வந்து இது நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. இதுக்கான அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டார்டிங் டேட் பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது, லாஸ்ட் டேட் வந்து ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இது வந்து அப்ளை பண்ணுறது பார்த்தா ஆன்லைனில் தான். ஆன்லைனில் வந்து பார்த்தா இந்த இந்த வெப்சைட்டை பற்றி சொல்லி வெப்சைட் கொடுத்துருக்குறாங்க. இந்த வெப்சைட்லேருந்து நம்ம இது பண்ணிருக்கலாம். W W dot R R C H U B L I dot in இந்த வெப்சைட்லேருந்து நம்ம அப்ளை பண்ணியிருக்கலாம். இது என்னென்ன போஸ்டிங் கொடுத்தாங்கன்னு பார்க்கலாம். எந்தெந்த இடத்துல கொடுத்துருக்காங்க வாங்க பார்க்கலாம். உபாலி டிவிஷன், உபாலி டிவிஷனில் வந்து பார்த்தா ஒரு இரநூத்தி எண்பத்தி ஏழு இதுக்கு இது போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங்னா இது fitter, welder, electrician, refrigeration and air conditioner, mechanic, programming and system administration assistant இந்த மாதிரி போஸ்டிங் கொடுத்தாங்க. உபாலி டிவிஷனில் ஒரு இரநூத்தி எண்பத்தி ஏழு போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. அப்புறம் கேரேஜ் ரிப்பேர் ஒர்க் ஷாப் உபாலி, அங்கே வந்து பார்த்தா ஒரு இரநூத்தி பதினேழு ரெக்யூர்மெண்ட்ஸ் இது போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. பெங்களூரில் ஒரு இரநூத்தி எண்பது. எல்லாமே ஒரே போ வேலை தாங்க. ஆனால் வந்து பார்த்தா போஸ்டிங் வந்து அந்தந்த ஊரில் சொல்லியிருக்காங்க, அந்தந்த ஸ்டேட்டில். பெங்களூர் டிவிஷனில் ஒரு இரநூத்தி எண்பது போஸ்டிங் சொல்லி, அப்புறம் மைசூர் டிவிஷனில் ஒரு நூற்றி எழுபத்தேழு posting, central work shop my Mysore அங்கே ஒரு நாற்பத்தி மூணு போஸ்டிங்கு. இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி மோட் ஆஃப் செலெக்ஷன், இது எப்படி வந்து செலக்ட் பண்ணுவாங்க பார்த்தா, நீங்கள் இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் வந்து ஐடி ஐடிஐ வந்து பார்த்தா fifty percent more than fifty percent or fifty percent more than அதிகமாக இருக்கவங்க வந்து பார்த்தா மெரிட் லிஸ்ட்டில் செலக்ட் பண்ணுவாங்க. இது வந்து நோ இன்டர்வியூ, இது no exam, direct interview. Eligibility condition, எலிஜிபிலிட்டிக்கான condition வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் முடித்தவங்க இருக்கணும், அதுக்குள்ளே இருக்கணும் ஐடிஐ படித்தவங்க. அது மாதிரி ஓபிசிக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து five years more than five years வந்து எஸ்சிஎஸ்டி, ஓபிசிக்கு வந்து த்ரீ இயர்ஸ், டிசபிலிட்டிஸ் வந்து பார்த்தா டென் இயர்ஸ் மோர் தென் சொல்லியிருக்காங்க. இது ஏஜ் ரிலாக்ஸேஷன். அது மினிஜ மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தா tenth class for equivalent or tenth to plus two படிச்சிருக்கலாம். Fifty marks, okay, fifty marks aggregate in recognised board. Fees, இது அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தா application fees hundred rupees.
The standard of fitness for the person in benchmark டிசபிலிட்டிக்கெலாம் என்னென்ன இது பெஞ்ச் மார்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்ன இது தேவைப்படுதுன்னா ஃபோட்டோகிராஃப் வந்து அப்ளை பண்ணணும், ஃபோட்டோ காப்பி. அதாவது வந்து சிக்னேச்சரை வந்து copy of image of signature, அதை சிக்னேச்சரை வந்து காப்பி பண்ணி இமேஜாக சென்ட் பண்ணணும். Last date for receipt of application, apply பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தா ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இந்த வேலைக்கு நீங்கள் குவாலிஃபிகேஷனாக இருந்தால் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள்.